அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Village Babys.
நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே
பாரம்பரியம், புதுமை, பிரம்மாண்டம், வெறித்தனமான சுவை.
அந்த மாதிரி இன்னைக்கு வெறித்தனமான பிரம்மாண்டமான ஒரு சமையல்.
இருபத்தஞ்சு கிலோ சூற மீன், இருபத்தஞ்சு கிலோ அரிசி,
இது எல்லாத்தையும் கலந்து சேர்த்து இன்னைக்கு நாகர்கோயில் ஃபேமஸ் மீன் குழம்பு செய்ய போறோம்.
சூற மீன் குழம்பு சாப்பாடு செய்யறோம் நாங்க. சூப்பரா சுவையா இருக்கும், சாப்பிட வாங்க.
நம்ம சேனலை வாழ்த்தி உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்களும் பார்க்க நெஞ்சுங்களுக்கு இன்னைக்கு சூற மீன் குழம்பு செஞ்சு அசத்தப்போறோம்.
போலாம்.
Right, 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 Polarai, right, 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 Polarai.
அச்சோ அச்சோ, நீ பா போங்க ரெண்டு பேரும் வேணாம் போங்க போங்க கேட்டங்க. மஞ்சளையும் மசாலையும் அம்மியில அரைச்சாலே தனி சுவைதான். நான் மஞ்சள் அரைச்சுக்கிறேன். நான் வரமிளகாயும் கொத்தமல்லி தேங்காய் அரைச்சுக்கிறேன்.
வந்ததோ அந்த மாதிரி இருக்கணும்.
ஒரு மூணு இது செலக்ட்.
அப்பதான் நல்லா இருக்கும்.
நாளைக்கு.
மீன் வெட்டி அரைச்சு ரெடியா இருக்கு. காய்கறி வெட்டி ரெடியா இருக்கு.
சாப்பாடு அடிச்சு ரெடியா இருக்கு.
மசாலா அரைச்சு ரெடியா இருக்கு.
சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம். சுவையான நாகர்கோவில் மீன் குழம்பு செய்ய முதல்ல சுத்தமான எண்ணெய் ஊத்திக்கலாம். வெட்டி வச்ச வெங்காயம்,
வெட்டி வச்ச வெங்காயம், நறுக்கி வச்ச தக்காளி,
பச்சை மிளகாய், முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம்.
மாங்காய் சேர்த்துக்கலாம். அம்மில அரைச்ச மஞ்சள் சாந்து, அம்மில அரைச்ச மசாலா,
கல்லுப்பு,
புளி கரைசல்.
பொதுவாக மீன் குழம்புனா என்ன பண்ணுவோம்? எண்ணெய் ஊற்றி வெந்தயம், சோம்பு இதெல்லாம் சேர்த்து வெங்காயம் தக்காளி வதக்கி தான் மீன் குழம்பு வைப்போம். ஆனால் வந்து இன்றைக்கி நம்ம எல்லா காய்கறியும் மொத்தமாக சேர்த்து புளிக்கரைசல் சேர்த்து மசாலாலாம் சேர்த்து வச்சுருக்கோம். இது நாகர்கோவில் ஃபேமஸுங்கிறதால இந்த ஸ்டைலில் தான் சமைப்பாங்க. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும்.
சூற மீனை சேர்த்துக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி டெய்லி வர கொஸ்டின்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகுமா, கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகுமா, உங்கள் ப்ராடக்ட் சைடு எஃபெக்ட் ஏற்படுமான்னு சொல்லி நிறைய பேர் டெய்லி டெய்லி கேட்கறது இதுதான். நான் வந்து நூறு சதவீதம் அடிச்சு சொல்வேன், கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகுங்க. நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ வாங்கி ட்ரை பண்ணுங்க, அந்த அரை கிலோ முடியறதுக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லி சொல்வேன்.
ஹாய் மேம், நான் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன் மேம். லாஸ்ட் டைம் இந்த பவுடர் வந்து உங்ககிட்டேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன், இந்த வெயிட் லாஸ் பவுடரு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி வந்து ஹெர்பல் லைஃப்ன்ற ஒரு ப்ராடக்ட் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலேயே வாங்கி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வரைக்கும் எனக்கு அறுபத்தி ஒம்போதுன்றது கூட காமிச்சதில்லை. செவன்ட்டி ஃபோர் அதிகபட்சம் செவன்ட்டி ஒன், இதுக்கு தா தாண்டி என் வெயிட் வந்து குறைஞ்சதே இல்லை. பட்டு இன்றைக்கி என் வெயிட் செக் பண்ணும்போது எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியம். எனக்கு இன்றைக்கி என்னோடய வெயிட் வந்து சிக்ஸ்டி எயிட் இருந்துச்சு. நான் அதிகபட்சம் ஒரு டென் டேஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். நல்ல ரிசல்ட் கிடச்சிது. Thanks, ரொம்ப ரொம்ப நன்றி.
ஸோ உண்மையா நீங்க வந்து நூறு சதவீதம் நம்புங்க, நம்மளது சைடு எஃபெக்டே இல்லாதது, ஆர்கானிக் ஆனது, எல்லா ஏஜும் யூஸ் பண்ணலாம். லெவன் இயர்ஸ்க்கு மேல சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்ணலாம். இனிமே பார்க்க போற ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு ஃபீட்பேக்லயும் அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த ஃபீட்பேக்கை வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்தது, என்னோட மனசை டச் பண்ற மாதிரி இருந்தது. அவங்க பேசின ஒரு ஒரு வார்த்தையும் அப்படி இருந்தது. கண்டிப்பா இது நம்ம நாலு பேருக்கு சொல்லும் போது, நாம ஒரு தரமான ப்ராடக்ட்டை வந்து நம்ம பண்ணியிருக்கும் போது நமக்கு என்ன பயம்? என்னுடைய ப்ராடக்ட் வந்து ஒர்த்தானது, நூறு சதவீதம் உண்மையானது, கண்டிப்பா வெயிட் லாஸ் ஆகுதுன்னு சொல்லி நான் தைரியமா சொல்லலாம்ல. அதுக்காகவே இந்த ஃபீட்பேக் நான் ஷேர் பண்றேன். நம்ம கிட்ட வெயிட் லாஸ் பொடி, வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் கிடையாதுங்க. இதை தவிர ஐம்பது ப்ராடக்ட் மேல நம்ம கிட்ட இருக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பூஜைக்கு தேவைப்படுற பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி, அகர்வத்தி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு ஹெர்பலால பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்ல, கோலமாவு கட்டி, கோலமாவு பவுடர், பஞ்சதீப எண்ணெய், சுத்தமான பசுமாட்டு நெய். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட சுத்தமான மலை தேனு, கொம்பு தேன் இருக்குங்க. செக்கில ஆட்டின தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் இருக்குங்க. ஊறுகாய் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வெங்காய ஊறுகாய் இருக்கு, நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பொருள் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி ஹோம்மேடா ரெடி பண்ண எட்டு வகையான மசாலா இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு மூலிகை கலந்த ஹேர் ஆயில் அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி முப்பத்தி ஆறு தானியங்கள் கலந்த சத்து மாவு அது கூட இருக்குங்க நம்ம கிட்ட. இதெல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுல ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கலாம். ரேட்டோட எல்லா டீடைலும் ஈஸியா தெரிஞ்சுக்கலாங்க. எல்லாமே சுத்தமானது, ஹோம்மேடு, நூறு சதவீதம் தரமானது.
கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை,
டேஸ்டுக்காக தேங்காய் எண்ணெய்.
கிண்டிவிடு மீன் ரெண்டு நாளா போட்டோம்.
மீன் இப்படிதாங்க வேகும்.
One, two, three,
ஊரே மணமணக்க,
வீடே கமகமக்க
நாகர்கோயில் ஃபேமஸ் சூரை மீன் குழம்பு ரெடி.
சுவையா அருமையா மணக்க மணக்க சூரை மீன் குழம்பு சூப்பரா செஞ்சிருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
சாப்பிட்டு பார்க்கலாமே. நானும் பத்மாவும் இன்னைக்கு விரதம். மூணு பேரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
சூரை மீன் குழம்பு செம்ம டேஸ்டா இருக்குங்க.
நாகர்கோயில் ஃபேமஸ் மீன் குழம்புன்னு சும்மா வாங்க சொன்னாங்க. இதோட டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்குங்க.
எங்க வீட்ல வந்து மீன் குழம்பு வதக்கி தான் செய்வோம். அன்னைக்கு வதக்காதே சேர்த்து சமைச்சு சாப்பிடும்போது சூப்பரா இருக்குதுங்க.
நாங்களே செஞ்ச நாகர்கோவில் ஃபேமஸ் சூரை மீன் குழம்பு சுவையா சுவை.
சுவையா சுவை.